எல்லாருக்கும் வணக்கம். மேஷமில் பிறந்திருக்கவங்களுக்கு செப்டம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ராசி லக்னம் ரெண்டுக்குமே பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் ஜாதகம் எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இப்போ என்ன தசாபுத்தி நடந்துகிட்ருக்குன்றதெல்லாம் கம்ப்ளீட்டாக பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். செப்டம்பர் மாதம் அப்படின்றது மேஷமில் பிறந்திருக்கவங்களுக்கு குழந்தை பாக்கியம் சம்பந்தமான விஷயங்களில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்கள் அப்படின்றது எதிர்பார்க்கலாம். சப்போஸ் உங்களோட ஜாதகம்லையும் இப்போ குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கிரகங்களோட தசாபுத்தி தான் நடந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா தாராளமாக உங்களில் சில பேருக்கு இந்த குழந்தை பாக்கியம் சம்பந்தமாக சந்தோஷமான விஷயங்கள் அப்படின்றது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் மேஷமில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் டெலிவரி டேட்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த டெலிவரி நினச்செலாம் நீங்கள் கவலைகள் பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். குழந்தை பாக்கியம்ன்றது நல்லபடியாகவே கிடச்சிடும். அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா வேலை வாய்ப்பு விஷயங்களை சொல்லலாம். வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்கெல்லாம் சந்தோஷமாக ட்ரை பண்ணுங்கள். உங்களோட ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாம்புத்தின்றது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் இருக்க இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. வெளிநாடுகள் போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறது, இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரியான விஷயங்களுமே உங்களுக்கு நல்ல விதமாக அமையறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். அது உங்களோட வேலை தொழில் விஷயமாக நீங்கள் போகணும்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணும்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, அதே மாதிரி தான் வெளிநாடுகள் மூலமாகவோ இல்லை வெளி மாநிலங்கள் மூலமாகவோ வேறு ஏதாவது நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுவுமே சில பேருக்கெல்லாம் நல்ல விதமாக அமையறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். முடிஞ்ச அளவுக்கு எல்லாரையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மேஷமில் பிறந்திருக்கவங்க எல்லாருமே கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த மாதத்தில் அதிகப்படியான கோபம் அப்படின்றத ஏற்படுத்தி கூட செய்யும்.
கோபத்தில் எதையாவது பேசிடாதீங்க. கோபத்தில் எதையாவது பண்ணிவிட்டு அது மூலமாக பிரச்சனைகளை ஏற்படுத்திக்காதீங்க. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள், உங்களுக்கு படிப்பு விஷயங்கள் ஓரளவுக்கு பரவாயில்ல தான், இருந்தாலும் படிப்புலையும் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மேஷமில் பிறந்திருக்கவங்க உங்களோட குழந்தைங்களுக்காக செலவுகள் பண்ணுறது, குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, உங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லாமல் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காகவே போயிட்டு இருந்தது அப்படின்னா இந்த செப்டம்பர் மாதம்ன்றது ஓரளவுக்கு உங்களுக்கும் உங்களோட குழந்தைங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சில பேருக்கு வண்டி வாகனங்கள் வாங்குறது அப்படின்ற மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குதான். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு கொஞ்சம் உங்களுக்கு அந்த தொழில் வகையில் ஏற்ற இறக்கங்கள் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கத்தான் செய்யும். பண விஷயங்களை பொறுத்தவரையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா மேஷமில் பிறந்திருக்க எல்லாருக்குமே ஓரளவுக்கு பெட்டராகவே இருக்கும். செலவுகளையும் நீங்கள் கொஞ்சம் பார்த்து கண்ட்ரோல் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். உடல் நலத்தை பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த மாதத்தை பொறுத்தவரையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா உடல் நலத்தில் கொஞ்சம் அதிகமான பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். முடிஞ்ச அளவுக்கு அசைவ உணவுகளை தவிர்த்துட்டு சைவ உணவுகள் சாப்பிடுங்க. அது உங்களோட ஹெல்த்துக்கும் பெட்டராக இருக்கும், உங்களுக்கும் பெட்டராக இருக்கும். ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, நல்லா சாப்பிடுங்க, தூங்குங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா குடும்பத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். முடிஞ்ச அளவுக்கு எல்லார்கிட்டையுமே அனுசரித்து போய்க்கிறது பெட்டராக இருக்கும். இது குடும்பத்தில்னு மட்டும் கிடையாது, அது குடும்பமாக இருந்தாலும் சரி, வேலை பார்க்கக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, நண்பர்கள், உறவினர்கள் அப்படி வந்து எல்லா வகையிலுமே கொஞ்சம் தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், தேவையில்லாத ஒரு செலவுகளை ஏற்படுத்துறது அப்படின்ற மாதிரிலாம் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். ஸோ நீங்கள் பார்த்து கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். ஆன்மீகத்தில் இருக்கவங்களுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதம் அப்படின்றது இன்னும் கொஞ்சம் ஒரு பெட்டரான மாதமாக அமையறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி தான் கோவில் குளங்களுக்கெல்லாம் போயிட்டு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, சில பேர்லாம் குலதெய்வம் கோவிலுக்கெலாம் போயிட்டு வரணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஏதாவது தடங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இந்த மாதம் அப்படின்றது உங்களுக்கு ஆன்மீக விஷயங்களில் உங்களுக்கு பிடிச்ச கோவில் குளங்களுக்கு போயிட்டு வர்றது, குலதெய்வம் கோயிலுக்கெலாம் போயிட்டு வர்றது அப்படின்ற மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ பார்த்து எல்லோரும் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.